படம் பேருனா
rathnam.
நாங்கள் 4-5 பேர் சேர்ந்து கத்தணும். பொதுவாக ஹரி படம்னாலே ஹைவேஸில் ஸ்கார்பியோ பறக்க விட்றதா இருக்கும். கம்பல்சரி அவங்க மாமனார் இருப்பார். அதுக்கப்புறம் பார்த்தா ஒய்ஜி மகேந்திரன் இருப்பான். ஒரு ஐயர் கேரக்டர் கண்டிப்பாக வரும். இன்னொன்று அவங்க அம்மா சென்டிமெண்ட் வைப்பாங்க. பாட்டு வந்து அங்கங்கே வைப்பாங்க. அது அவருக்கு ஸ்க்ரீன் பிளேயில் எந்தெந்த இடத்துல எது வரணுமோ இப்போ வரைக்கும் அந்தந்த இடத்துல அது வந்துன்னு தான் இருக்குது. கதவு திறங்களா கதவு திறங்களான்ட்டு ஒருத்தன் கூட திறக்கல. அப்புறம் பார்த்தா ஒரு ஆயமாக திறந்து விட்டு பாத்ரூம் இன்டர்வலுக்கு தான் அப்புறம் திறந்து விட்டாங்க. போயிட்டு வந்துட்டோம். நல்லா இருந்தது. ஹரின்ற ஒரு பிரியாணி கடைக்கு போய் என்ன இன்க்ரீடியண்ட்டோட நாங்கள் சாப்பிடுவோமோ அதே மாதிரி தான் சாப்பிட்டோம். அதே மசாலா, அதே இன்க்ரீடியன்ட், அதே மாதிரி இருந்தது. லாஸ்ட்டாக தேட்டருக்குள்ளேயும் ஒருத்தன் பைத்தியமாக நச்சுன்னுக்கிறான். ஆனால் இவன் நடிக்கிறது கூட பார்க்குற மாதிரி இருக்குதுடா. உள்ளே இருக்கிறவனுங்க பண்ணுற அவங்கள தான் நல்லா தாங்க முடியல.
ஏன் அவ்வளோ மோசமாக இருந்துச்சுங்களா படம்?
அதே மசாலா, அதே இன்க்ரீடியன்ட், அதே மாதிரி இருந்தது. லாஸ்ட்டாக மூஞ்சில் தலை நெத்தியில் விபூதி வச்சு அம்ஸ்டா படம் தான் சொன்னோம்.